Nagai மாவட்டம் வலிவலம் தேசிகர் பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் உள்ள அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி விடுதியில் தங்கி படித்து வந்த சஞ்சய் ராம் என்ற பிளஸ் டூ மாணவர் விடுதியில் மயங்கி விழுந்து உயிரிழந்ததாக கூறப்படும் நிலையில் உரிய விசாரணை நடத்த வேண்டும் என பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். நல்ல உடல் நலத்துடன் இருந்த மாணவர் திடீரென எப்படி மயங்கி விழுந்து இறந்தான் என்று தெரிய வேண்டும் என்று பெற்றோர் தெரிவித்துள்ளனர்.
அழைச்சிட்டு போயிட்டு தானம்மா வந்தான். மதியானம் பேசுனானே புள்ள, அம்மா O T P சொல்லுமான்னு கேட்டானே. ஏண்டான்னு பரீட்சைக்கு அப்ளை பண்றாமா அப்படின்னு எல்லாம் சொன்னான். அம்மா நல்லா ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல நான் சம்பளம் வாங்குவோம்மா, அது மாரி நான் போறேம்மா டிசைன் கிளாஸுக்குன்னு சொன்னானே. நான் இப்போதானே சென்னைக்கு போயிட்டு வந்தேன், திருச்சிக்கு போயிட்டு வந்தான், இப்போதானே வந்தான் வீட்டுக்கு. நல்லாப்பா காசு கூட கொடுத்து அனுப்பிச்சனே. பா அப்பாவுக்கு தெரியாம எல்லாம் வாங்கி சாப்பிட்றானே. ஒரு ஆட்டுக்கறி வறுத்தாலும் என் பிள்ளைக்கு ஹாஸ்டல்ல போய் ஊட்டி விட்டுட்டு வருவேனே. அவன் இது தண்ணி சோறு கொடுத்தாலும் குடிக்கிற புள்ள அம்மா. எப்படி போனானே எனக்கே தெரியலையே.
அம்மா, என்ன என்ன நடந்துச்சுன்னு சொல்றாங்கம்மா காலேஜ்ல?
என்ன உனக்கு தெரியல சார். புள்ள ஸ்கூல் விட்டு ஹாஸ்டலுக்கு வந்தான், படியில இருந்து கீழே விழுந்துட்டான், மயக்கம் அடிச்சு. மயக்கம் விழுந்ததோட கொண்டுகிட்டு வந்தோம் அப்படின்ட்டாங்க. வேற ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அடிபட்டிருக்கா உடம்புலாம்?
இல்ல அவனு நல்லா அவன் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் நல்லா எல்லாம் விளையாடுவான், எல்லாமே விளையாடுவான். எனக்கு என் பெரிய பிள்ளைக்கு தான் உடம்பு முடியாம இருக்கும். மீதி இவன் சுறுசுறுப்பா இருப்பான். அம்மா எனக்கு கை உடஞ்சிருக்கம்மா கூட வேலையெல்லாம் பார்க்காதம்மான்னு வேலையெல்லாம் லீவ்ல வந்து வேலையெல்லாம் பார்த்து கொடுப்பான். நல்லா புள்ள, நல்ல புள்ள.
படிக்கிறாருமா? பேரு என்ன?
பன்னெண்டாவது பன்னெண்டாவது படிக்கிறான் சஞ்சய் ராமு. சஞ்சய் ராமு பன்னெண்டாவது படிக்கிறான்.
எங்க படிக்கிறாருமா?
ஏன் மயக்கம் விழுந்தானா எனக்கு உடம்பு முடியல.
ஆமா சார், எங்களுக்கு சந்தேகமா தான் இருக்கு. மயக்க அடிச்சு கீழே விழுந்துட்டான் அவன்.
நான் பத்து வாட்டி மயக்கம் அடிச்சு விழுந்திருக்கேன். நான் போவேன் தொப்புன்னு மயக்கம் அடிச்சு விழுந்திருக்கேன். அப்படிலாம் எனக்கு நல்லா இருக்கேன். என் பிள்ளைக்கு உடம்பே நல்லா இருக்கு. அவன் ஏன் மயக்கம் அடிச்சு விழுந்த இறந்துட்டான்னு சொல்றாங்களே, நம்பவே முடியலையே.
நம்ப முடியல சார். நீங்க தான் சார் கண்டுபிடிச்சு சொல்லணும்.
மதியானம் முத கொண்டு பேசுனானே, மதியானம் அம்மா ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புங்கம்மா, ஓடிபிலாம் வரும் சொல்லுங்கம்மான்னா. ஒரு போஸ்ட் ஆஃபீஸுக்காரர் செல்லில் அனுப்ப சொன்னான். அவங்க அப்பா செல்லுல இருந்து தானே அனுப்புனேன். அவன் நல்லா படிப்பான், எந்த லவ்வெல்லாம் பண்ணவே மாட்டான். மூணு பிள்ளைங்களுமே நல்லா படிக்கிற பிள்ளைங்க.
அம்மா, உங்களுக்கு யா- உங்களுக்கு யார் தகவல் சொன்னா? நீங்க எங்க போனீங்க சொல்லுங்க.
என் வீட்டுக்காரர் தான் சார் எனக்கு வார்டனு ஃபோன் பண்ணி புள்ள மயக்கடிச்சு விழுந்துட்டான், ஜிஹெச்சுக்கு கொண்டுக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க, நீ முன்னாடி போயிட்டே இரு, நான் பின்னாடி வர்றேன் அப்படின்னாரு. பக்கத்தில் உள்ளவங்க எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு கூட நான் வண்டியில் வந்து பார்த்தேன் சார். எனக்கு முன்னாடி என் வீட்டுக்காரும் வந்துட்டாரு.
எங்க படிக்கிறாருமா?
கேட்டேன், இந்த அரசு மாதிரி பள்ளி வலிவலத்தில் படிக்கிறான்.
வலிவலம் வலிவலம் பாலிடெக்னிக்.
பதினொன்று பன்னெண்டு கவர்மெண்ட் தத்து எடுத்து பிள்ளைய படிக்க வச்சுச்சு. கவர்மெண்ட் எடுத்து என் பிள்ளைய நல்லா படிப்பான். பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்கள மட்டும் எடுத்து படிக்க வைக்கிறாங்க. அங்கே எல்லாமே நல்லா தான் இருந்தான் இத்தனை வருஷம். இந்த பரீட்சை தொன்னு ஒரு பத்து நாளில் அவனுக்கு பரீட்சை, அடுத்த மாதம் மூணாந்தேதி பரீட்சை. அதுக்காட்டியும் சனி ஞாயிறு சனி ஞாயிறு நான் போய் அழைச்சிட்டு வந்துடுவேன் சார். இப்போதான் சார் புனித செவ்வாய்க்கிழமை தைப்பூசம், அதுக்கும் மொதல் நாள் நான் போய் கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். பக்கம்தான் இருக்குன்னு சொல்லிட்டு பிள்ளைய அழைச்சிட்டு வந்துட்டு.
நீங்க ஏதாவது அரசாங்கத்துக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களாமா?
ஆன்ட்டு என் புள்ள எதனால இறந்தான்னு எனக்கு தெரியணும்.
இறந்தாங்கிறதே எங்களுக்கு தெரியணும் சார். எங்களுக்கு அதான் தெரியல.
என் புள்ள என் புள்ள நல்ல புள்ள, எப்படி இறந்தானே தெரியல. என் புள்ளைய நான் இப்ப பறி கொடுத்துட்டேன். என் உயிர் போனாலும் பரவாயில்ல, என் புள்ள என் சின்ன வயசுல போயிட்டானே.